Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் யமுனா வந்து நிவின் கிட்ட அந்த விஷயம் தெரிஞ்சதுமே நேராக சண்டை போடுறாங்க. ஆனால் காவேரி கிட்ட ஃபோன் பண்ணி இப்படி நடந்திருக்குதே, இது உண்மையா, ஏன்க்கா இப்படி மறைச்ச, எந்த சூழ்நிலையில் இந்த கல்யாணத்தை நீ பண்ண அப்படின்லாம் யோசிக்காமல் நேராக வீட்டில் வந்து எல்லார்கிட்டேயும் சொல்லிடுறாங்க. இதுவுமே காவேரி மேலே இருக்கிற பாசம் கிடையாது, அவங்களுக்கு வந்து தன்னோட வாழ்க்கையில் இதனால் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் இன்னொன்று, நம்ம நிவினும் யமுனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது நிவினோட அம்மாவுக்கு உண்மை புரிஞ்சிருச்சு. அதை பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. பசுபதி கிளம்பி ராகினி கிட்ட, அதாவது இங்கே வராரு. வந்து அவங்க பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. காவேரி வெளியே போகும்போது பயங்கரமாக கிண்டலும் பண்ணுறாங்க. இதுதானா, இவ்வளோதானா உன் லைஃபு, நாங்கள் என்னென்னமோ நினச்சோம், கான்ட்ராக்ட் ஒய்ஃபை வந்துட்டு என்ன ஆட்டம் போட்ட நீ, இது உன் வீடா, இது உன்னோட சொத்தா அப்படின்லாம் சொல்லி இது விஜய்க்கும் தெரியல. அதே அவமானத்தோட வெளியே எல்லாரும் பெரிய ஒரு அகலியே நடக்குது. நம்ம விஜய் அவங்களுக்கு புரிய வைக்க முடியலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறாரு. நீங்கள் எதுக்குங்க கத்துறீங்க, எங்கள் அப்பா, அதாவது எங்கள் அம்மாவுக்கு எங்கள் குடும்பத்துக்கு என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணிக்க முடியும், நீங்கள் கான்ட்ராக்ட் போட்டபடி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பி போக போகிறேன், என் குடும்பத்தில் இருக்கிறவங்கள கேள்வி கேட்கவோ அவங்கள இந்த மாதிரி நீங்கள் புரிய வைக்கிறேன்னு முயற்சி பண்ணுற வேலையெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி கிளம்பி போயிடுறாங்க. குமரனுக்கும் விஜய்க்கும் பெரிய ஒரு மோதலே ஏற்படுது. அதனால் காரணம், நல்லவர் மாதிரி வெளியே வேஷம் போட்டு ஏமாத்திட்டீங்களே அப்படின்லாம் சொல்லி இதை எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு நம்ம விஜய் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.